அடியே அடியே கருவண்டு, என்ன கருவண்டு உன் மனசுல பெரிய தாதான்னு நினப்பு உனக்கு? உங்ககிட்டெல்லாம் காசு இருக்கா? உள்ள போனா எடுக்கிறதுக்கு லாயர் இருக்காங்களா? உனக்கெல்லாம் புருஷன் இருக்கா? உனக்கெல்லாம் புள்ள இருக்கா? இந்த புளுத்தியெல்லாம் நீ பேசாத, சரியா? நீ யார் தெரியுமா? நீ ஒரு எச்சசோறு, நீ நம்பர் 1 டுபாக்கூர். வாங்கின அடியை கூட பொத்திக்கிட்டு இருக்க பத்தியா? போன வாட்டி விழுந்த அடி அது வேற, அது உனக்கு ஹோட்டல் ரூம்ல வச்சு நீ யாரு என்னன்னு தெரிஞ்சு அதிகாரிங்க உன்னை அடிச்சு விரட்டி விட்டாங்க, அது ஒண்ணு. இப்போ நடுராத்திரில ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நீ போய் நான் குளிக்க போறேன் அப்படிங்கும்போது உன்னைய அடிச்சு விரட்டி விட்டாங்க, இது ரெண்டாவது உனக்கு நடக்குது. எத்தனை பேர் கண்ணீர், எத்தனை பேர் பாவம், எத்தனை பேர் வவுத்தெரிச்சல்ல நீ போய் அங்க போய் சாத்து வாங்கின, இது உண்மை, சரிங்களா? நான் எதுக்கு போய் சொல்லணும்? பார்த்தவங்க பளிச்சுன்னு வந்து சொன்னாங்க, சரிங்களா? அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு கூணுக்கெல்லாம் லைவ் போடும் போதே அது ஒரு ரியாக்ஷன் விட்டு தான் சொல்லிச்சு, இன்னைக்கு நடந்த விஷயம் அந்த மாதிரின்னு அது சொல்ல வந்துச்சு. ஆனால் அது சொல்லலை. ஏன்னா எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க வவுத்தெரிச்சல் அவங்கவுங்க சாபம் பளிச்சிருச்சுன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால இந்த கூணுக்கிழமை சொல்ல வந்தவன் அப்படியே கப்புச்சுப்புன்னு அமுக்கிட்டான், சரியா? நீ பெரிய பருப்பு மாதிரிலாம் பேசாதடி. அடியே டுபாக்கூரு, ஊர் ஊரா போய் எச்சலைய நக்கிட்டு வந்த பிச்சை நீ வந்து என்னைய பேசாத. எனக்கு லாயர் இல்லை தான், கூட பக்கத்தில் யாரும் சப்போர்ட்டு இல்லை தான், யாரும் இல்லை தான், ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், சரியா? நீ சொல்கிறல்ல முருகன் ஒருத்தன் இருந்தான்னா அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தெரியும்டி நியாயம் எது, தப்பு எது, அநியாயம் எது. நீ ஊரெல்லாம் வேசியா அலைஞ்சிட்டு வந்து குடும்பத்தை கெடுத்து அதில் வாழ்கிற ஒரு எச்சக்கலை நாய், நீ பேசுகிறத அந்த முருகன் கேட்குறாரு. நீ விளக்கு போடலைன்னா அவர் துடிக்கிறாரா உனக்கு? நீ இவ்வளோ பெரிய ஒரு புறம்போக்கு எச்ச, நீயே இப்படிலாம் தட்டு தடுமாறி அலைஞ்சு பிச்சை எடுத்துட்டு வந்து எச்சையில நக்கி திங்கிற நாய் உனக்கே கடவுள் கேட்குறாரு அப்படின்னா ஏன் எனக்கு கேட்க மாட்டார்? உன்னைய மாதிரி அடுத்தவ புருஷனை வச்சிருக்கேனா? உன்னை மாதிரி 5க்கும் 10க்கும் ஊர் மேலே போனேனா நான்? சொல்லு பார்ப்போம். பொட்டை பைய உன் கூட இருக்கிறவன் பொட்டை பையடி, நல்ல ஆம்பளை எவனாவது உன் கூட வந்து வாழ்வானா? இல்லை இப்படி ஊரே பொறுக்கிட்டு வந்த ஒரு எச்சக்கலை ஒரு வப்பாட்டியா ஒருத்தன் வைக்கணும்னா கூட உன்ன மாதிரி பல பேர்கிட்ட போயிட்டு வந்தவளை போய் வைப்பாங்களா யாராச்சும்? நீ யாரு, நீ எப்பேற்பட்டவ அப்படிங்கிறது அங்கங்க பதிவுகளில் இருக்குது. அதனால மானங்கட்ட ஈத்திர உனக்கு யாரும் இல்லை உனக்கு யாரும் இல்லைன்னு எனக்கு சொல்றியே, எனக்கு ஆள் இருக்காங்க, அந்த ஆண்டவனே இருக்கான். உண்மையிலே சொல்றேன், எனக்கு அந்த கடவுளே இருக்காரு. நீ என்ன பண்ணுவ, என்ன கிரிமினல், எதை வேணாலும் நீ செய், தாராளமாக செய், அலை நாய் மாதிரி சுத்து, நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலை, எனக்கு என்ன வந்தது?
இல்லை கேட்குறேன். நீ வந்து சாமி கிட்ட போய் காசை வெட்டி போட்டதுனால தான் அந்த கொரில்லா குரங்கு உள்ளே போச்சா? இல்லையே, அது பண்ண இல்லீகல் வேலை, அது பண்ண கிரிமினல் வேலை, சரியா? அதனால் அது போச்சு. நாயே ஒன்னாலேயோ இல்லை எதாலேயோ அது போகலை, அது பண்ண கிரிமினல் வேலை, சட்டத்துக்கு விரோதமான வேலைகள் செஞ்சு அது உள்ளே போச்சு. நீ உடனே பெரிய பருப்பு மாதிரி கருப்பு பருப்பு பேசாத. நல்லா குச்சியில் விட்டு கிண்டுனாங்களா உன்னைய? வெக்கங்கெட்டவளே, எங்கே போனாலும் உனக்கு விளக்கமாத்த அடிதான், சரியா? இத்தனை செய்றிய, அங்கே போய் நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணோம், இவ்வளோ பணம் செலவு பண்ணோம் அப்படின்னிய. சாதனா பிரச்சனையில் மாட்டும்போது நான் முருகனுக்கு வேல் செஞ்சு கொடுப்பேன் நீ எச்சனாய. இது வரைக்கும் உன்னால் அதை செய்ய முடிஞ்சா? முருகன் உங்ககிட்ட ஏற்றுக்கிட்டானா? எங்கள் குற்றாலம் வந்து திருச்செந்தூர் கோயிலை தாண்டி தான் இருக்குது. எத்தனை வாட்டி அதை தாண்டி தாண்டி மாதத்துக்கு 4 வாட்டி 10 வாட்டி போயிட்டு வர, இன்ன வரைக்கும் உன்னால் அந்த சன்னதியில் போய் கால் வைக்க முடிஞ்சிச்சா? அதுக்கு முருகன் வந்து மனசு வைக்கணும். உன்ன மாதிரி எச்சக்கலை நாய்களுக்கெல்லாம் முருகன் மனசு வைக்க மாட்டார். அதுக்குன்னு அவர் பார்க்கணும்னு ஒரு எழுத்து இருக்கும், விதி இருக்கும். முருகன் அழைச்சால் மட்டும்தான் நம்ம எந்த ஒரு நேர்த்திக்கடனாக இருந்தாலும் அவரை பார்க்க போகிறதா இருந்தாலும் பார்க்க முடியும். கழுசடை நீயும் 10 வாட்டி 15 வாட்டி காரில் போனோம் காரில் போனோம் அப்படின்னு போறிய, இது வரைக்கும் அவர் சன்னிதானத்தில் உன்னால் கால் வைக்க முடிஞ்சிச்சா? அவர் உன்னை அழைச்சாரா? அழைக்கவே இல்லை. உன்னை மாதிரி மானங்கெட்ட நாய்களுக்கெல்லாம் சும்மா திருச்செந்தூர் முருகன் முருகன்னு கூப்பிடாத. கடவுளுங்கிறது நியாயமான தான், சரியா? உடனே புருஷனும் விட்டுட்டு ஓடிட்டான். ஏன்னா என் புருஷன் என்ன, உன் புருஷன் கோலவ நாயகன் எச்சி டம்ளர் கழுவுற நாய் மாதிரி நினச்சியா? எதுக்கு இருக்கணும் எதுக்கு இருக்கக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும், சரியா? நீ பொட்டை பயலை வச்சுக்கிட்டு நீ வந்து பொட்டை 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 கழுதா பேசாத என்கிட்ட வந்து, சரியா? இப்போவும் நான் சொல்கிறேன்லடி, நான் பேசுனதுல எந்த தவறுகளுமே கிடையாது. நீ யாரு? நீ ஒரு எச்ச பொறுக்கி. நீங்கள் வந்து எங்களை புள்ள இல்லாத மலடிம்பிங்க. ஒரு ஆம்பளைய பற்றி கண்ணாம்பண்ணா நீ பேசுவ, உனக்கு வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுவே நீங்கள் போய் கொடுத்துட்டா மட்டும் பண்ணுறாங்களா? சரி, இப்போ எனக்கு ஆப்பு கிடையாது, என் மூலியமா உனக்கு தான் ஆப்பு. நீ எப்படி உள்ள போறன்னு பாரு. கண்டிப்பா அந்த காளி பிடாரி திருச்செந்தூர் முருகன் இவங்களெல்லாம் பத்தி தெரியாம அடிக்கடி நீ இழுக்கிற, சரியா? எல்லா கடவுளும் மொத்தமா சேர்ந்து உன்னைய தூக்கி தொக்கா உள்ள வைப்பாங்க. கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்னு சொல்றல. சிவன் சொத்து குலம் நாசம். என்னடி சிவன் சொத்து குலம் நாசம்? பஞ்ச பரதேசி, பரதேசிக்கு பிறந்த எச்சக்கல நாய நீயே பிரார்த்தனை பண்ணி பித்தலாட்டம் பண்ணி நீ சம்பாதிச்சு வச்சுட்டு இருக்கிற காசு அதுதான் சிவன் சொத்து குலம் நாசம். நீ அடிக்கடி அந்த சிவனை இழுக்கிற தெரியுமா? அந்த சிவன் உனக்கு ஆட்டமா ஆடி காட்டுவாரு. நீ வேணா பாரேன், நீ பண்ற எச்ச பிச்சை வேலைக்கு நீ என்ன போக்கு போவன்னு பாரு. சிவன் சொத்து குலம் நாசம்னு சொல்ற மூதேவி, நீ இன்னைக்கு எம்புட்டு தான் உலகத்தை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி நீ எம்புட்டு தான் நீ இன்னைக்கு உங்ககிட்ட பணம் காசு இருந்தாலும் அது குல நாசம் தான். குல நாசத்துக்கு தான் உனக்கு சேருது.
புரியுதா? எச்ச நாயை யார் யார் கடவுளை பற்றி பேசணும், யார் யார் கடவுளுக்கு விளக்கு போடணுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லை. புரியுதா நாய? டுபாக்கூர் எச்சக்கலை நாய, உன்னதான் சொல்கிறேன். டுபாக்கூர் நாய, இந்த ஓவர் இந்த சவலாலாம் இங்கே என்கிட்ட விட்டுக்கிட்டு இருக்காத. காசு இல்லை, பணம் இல்லை, லாயர் இல்லை, புருஷன் இல்லை, அவன் இல்லை, இவன் இல்லை. உனக்கு முத யாரடி இருக்காங்க? உனக்கு முத யார் இருக்காங்க? ஏன் நீ ஒரு வருஷம் உட்காந்து களி தின்னுக்கிட்டு இருந்தியே, அப்போ உனக்கு யார் இருந்தாங்க? யாரடி இருந்தாங்க? எச்சக்கலை நாயை என்னைய சொல்கிற? நான்லாம் எதுக்குடி பார்க்கணும்? நீ போவடியே, வாண்டடா நீயே போய் சேருவ. சரியா? உனக்கு அப்போ நான் கொடுக்குறேன் சரியான செருப்படி பதில் உனக்கு அப்போ நான் கொடுக்குறேன். எச்சக்கலை நாயை, நான் போறேன்னா நீ போறேன்னா வேடிக்கை மட்டும் பாரு. புரியுதா? இந்த சும்மா உட்காந்துக்கிட்டு உன்கிட்ட காசு, உன்கிட்ட இருக்கிற காசு எதுக்குடி சமம்? அதான் ஏற்கனவே சொல்கிறேன்ல, உன் காசு இருக்கிற சமம் அதுக்கு தான் சமம். புரியுதா? உன்னை மாதிரி பிச்சை எச்ச ஒரு ஐட்டம் எச்சக்கலை நாய் நீ. எங்களை புள்ளெல்லாம் மலடி என்ன பேச்சு பேசியிருப்ப, எல்லாத்தையும் நான் வந்து மறந்துட்டேன், என்கிட்ட எதுவும் இருக்காதுன்னு நினச்சியா? என்கிட்ட நியாயமான விஷயங்கள் இருக்குது. நீ என்னைய பட்ட மரம் மலடி எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்க. அதுக்கு நீ உள்ளே போக மாட்டியா? ஏன் அதுக்கு தானே ஒரு வருஷம் போய் களி தின்ன? மீண்டும் மீண்டும் அதே மாதிரியே பட்ட மரம் மலடின்னு சொல்லும்போது நீ உள்ளே போக மாட்டியா? இல்லை உங்ககிட்ட இருக்கிற காசு அப்படி உன்னைய பாதுகாப்புமா? அதையும் பார்த்துருவோண்டி, அதையும் பார்த்துருவோம். எச்சிக்கலை நாயி, நீ எங்கே போனாலும் இப்போ குச்சி அடி வாங்கினிய, அது உண்மை இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீ ஏன் உட்காந்து கொப்பளிக்கிற? சொல்லு பார்ப்போம். இப்போ போன வாட்டி நீ அடி வாங்கினேன்னு சொன்ன, அப்போ நீ கொப்பளிச்சியா? கொப்பளிக்கவே இல்லையே. இப்போ ஏன் கொப்பளிக்கிற? நீ போன ரெண்டாவது டைம் இப்போ நீ அடி வாங்குறது குச்சியில் வத்தே நல்லா சொருவி விட்டுருக்காங்க நாய்க்கு, எச்சகலை நாய்க்கு. அசிங்கமா இல்லை, அவமானமா இல்லை? இப்படி அடியை வாங்கிட்டு மானங்கெட்டத்தனமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்க எச்சகலை நாயை. எனக்கு யாருமே இல்லை யாருமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த கடவுளே வருவார். புரியுதா? உனக்கு எல்லாரும் இருக்காங்கல்ல, உனக்கு அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க, உனக்கு பணம் போடுவாங்க. நீ எனக்கு யார் மூலியமாக வலை சுத்துற, யார் மூலியமாக என்னைய தூக்கி உள்ளே வைக்கணும்னு நினைக்கிற, எல்லா டீட்டெயிலும் எனக்கே தெரியும். நீயே வாய்ஸை விட்டுருக்க. சரியா? எல்லாம் எங்கே கொண்டு வந்து காட்டணுமோ அங்கே வந்து நான் காட்டுவேன். நீ புடுங்குறத புடுங்கு போடி எச்சக்கலை நாய். நீயே வந்து அவ்வளோ வார்த்தைகள் நீ பேசிவிட்டு இன்னைக்கு நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் எடுத்துருவாங்க. அப்போ எங்களை பேசின வார்த்தைக்கெல்லாம் உன்னை ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பெரிய டானு, நீங்கள் பெரிய ஃபெமிலியரு, நீங்கள் பெரிய புடுங்கி புண்ணாக்கி இன்னைக்கு தான் குச்சியை விட்டு உன்னை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி விட்டுருக்காங்களே எச்சக்கலை நாயை. பார்க்குறத பாருடி, உன்னை தான் சொல்கிறேன்ல, உனக்கு அழிவு காலம் நெருங்கிருச்சு. நான் உனக்கு சொல்கிறேன், உனக்கு அழிவு காலம் நெருங்கிருச்சு. அழிவு காலம் ஆட விட்டு தான் கடவுள் அடக்குவானா. அதனால உன்னை ஆட விட்டு உன்னை பொறுமையா அணையிற போற விளக்கு தான் பிரகாசமா எரியும்பாங்கல்ல, அந்த மாதிரி நீ இப்ப பிரகாசமா எரிய போற. ஏன்னா நீ ஒரு அணைய போற விளக்கு. ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சுட்டு வந்துட்ட. அந்த திருச்சியில நடந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு ஒரு கண்டத்துல இருந்து நீ தப்பிச்சு காலை பிடிச்சி கதறி எந்திரிச்சு வந்த. ஆனா இந்த சத்யா கிட்டலாம் காலை பிடிச்சாலும் எதை பிடிச்சாலும் வேலைக்கு ஆகாது. அதனால நீ ஸ்ட்ரைட்டா போயிரு, சரியா? அந்த முருகனுக்கு நீ விளக்கே போட முடியாது, சத்தியமா போடவே முடியாது, சரியா? எப்போ வந்து நீ பண்ற அநியாயத்துக்கும், நீ பண்ற அக்கிரமத்துக்கும், நீ பண்ற பாவத்துக்கும், நீ செய்யற எச்ச செயலுக்கும் கடவுள் இருக்கார், கடவுள் எனக்கு துணையார் இருக்காருன்னு நீ சொன்னியோ, அந்த கடவுள் உனக்கு இல்லை அப்படிங்கிறத ஒரு நாள் உனக்கு நிரூபிப்பாங்க, சரியா? நாய எச்சகல நாய, நீ என்னாவ அதோட கேவலமாவ. ஏண்டி நாயை ஒரு வருஷம் உட்காந்து களி தின்னுட்டு வந்த எச்சகல நாய் நீ பேசுற என்னைய? உன்னைய மாதிரியா அடுத்த புருஷனை வச்சுக்கிட்டு, உன்னைய மாதிரியா ரேட்டு பேசிக்கிட்டு பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு, ஏண்டி எச்சகல நாயை எங்கே வந்து உட்காந்துக்கிட்டு எங்கே வந்து என்னைய பேசிக்கிட்டு இருக்க? வந்தேரி நாய், மதுரைக்கு வந்தேரி நாய். உன் ஊருக்குள்ளே ஒருத்தன் கூட வீடு கொடுக்காம உன்னை அடித்து விரட்டி, நான் பெரிய ஃபெமிலியரியன்னு சொல்றியடி, உன் ஊருக்குள்ளே எவனாவது வீடு கொடுத்தானா? உன் ஆத்தா வீட்டுக்கு போனால் இன்ன வரைக்கும் சுற்றி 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 வரானுங்க. எதுக்கு? நீ ஒரு ஐட்டம் கூப்பிட்டா வருவ அப்படின்னு சுற்றி சுற்றி வர்றானுங்க. எதிர்த்து உள்ளே ஓடுனியா? அங்கே போய்கிட்டு நான் பெரிய ஈவெண்ட் போய் புளுத்துனியா? என்னத்தை புளுத்துன? இல்லை கேட்குறேன். உன் தகுதி, உன் மரியாதை, மானம் என்னங்கிறது பல பொது இடத்துல உனக்கே கடவுள் உணர்த்தியிருக்கார். அதனால் நீ உன் டோக்கனை மூடு, எரும மாட்டு நாயை. அங்கே போய் இன்னும் குச்சியில் நல்லா செமையாக அடி வாங்கு. நீ என்னத்தை அடி வாங்கினாலும் நீலும் ஒரு மானங்கெட்ட ஜென்மம், மானங்கெட்ட பீத்திர ஜென்மம். நீ எல்லாம் எனக்கு சமமாக வந்து, உன்கிட்ட காசு பணம் இருக்குது, என்கிட்ட இல்லை. சரி, என்கிட்ட இருக்கிற ஒரு ரூபா மஞ்சள் கயிறு உன்கிட்ட இருக்குதா? உன்கிட்ட எவ்வளோ காசு பணம் இருக்குடி? ஆ, குங்குமம் வைக்கிறிய, குங்குமம் வைக்கிறேன் வைக்கிறேன்னு எந்த புருஷனுக்கு தான் நீ வைக்கிறேன்னு தெரியும். ஏய் ஜான்சி, அதனால எச்சகல நாய, நீ எல்லாம் வந்து எனக்கு சமமாக வர முடியாது, எனக்கு யாருமே இல்லை, அதனால என்னை ஈஸியாக அடிச்சிடலான்னு பார்க்காத, நடக்கவே நடக்காது, முடியாது, சரியா? ஈஸியாக பணம் இல்லை உனக்கு, என்ன கேட்குற? லாயர் இல்லை உனக்கு, புருஷன் இல்லை உனக்கு, புள்ள இல்லை உனக்குலாம் யார் வந்து காப்பாற்றுவா, யார் வந்து இருப்பா? அந்த கடவுளே வருவாருடி. நீ வேணா பார்க்குறியா? நீ பாப்ப. உனக்கு சொம்பு தூக்குறவங்க அந்த கூணுக்களை உனக்கு தொங்கச்சிகள், அந்த தொங்கச்சிகள்லாம் ஆச்சரியப்பட போறாளுக, என்னடா எதுவுமே பண்ண முடியல. அதுதான் கடவுள், சரியா? நீங்க இத்தனை பேருடி, சவால் விட்டு சொல்றேன், நீங்க இத்தனை பேர், நான் ஒத்த ஆளு, முடிஞ்சா போ, சரியா? நீ என்னைய பேசுனதுக்கு நான் உன்னைய பேசியிருக்கேன். நான் வந்து கொடுக்க போகிற எஃபெக்டை மட்டும் நீ பாரு. புல்லெல்லாம் மலடின்னு சொன்னதுக்கு எந்த அளவுக்கு நீ அனுபவிப்பேன்னு பாரு. எனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்க, இவ்வளோ புல்லல்லாத மலடின்னு சொன்னோன்னு சப்போர்ட் பண்ணாங்களே. அப்படி சப்போர்ட் பண்ணுறவங்க தான் அண்ணனுக்காக நான் தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்களா? எனக்கு அப்படி சப்போர்ட் பண்ணுறவங்க தான் வந்து அண்ணன் சொன்னாங்கன்னா நான் தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னாங்களே. அப்படியா? உங்கள் நொன்னே, உங்கள் தங்கச்சிமார்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்கள் நண்ணே இப்போ சொல்லுவார், நீங்கள் வச்சு காட்டுங்க. புரியுதா? எனக்கு யாரும் இல்லைனாலும் கடவுள் இருக்கார். சிவனே பெருங்கடவுள், ஓகேவா? அதை விட பெருங்கடவுள் எனக்கு திருச்செந்தூர் முருகன். சரியா? இவங்க வந்து எனக்கு துணையாக நிற்பாங்க. உன்னை மாதிரி எச்சக்கலை நாய் நீ கடைசி வரைக்கும் விளக்கு போட முடியாத அளவுக்கு நீ போய் சேருவ பாரு. நீ சேர்ற இடம் மட்டும் பாரு கருப்பே, நீ சேர போகிற இடம் மட்டும் பாரு. எச்சக்கலை நாய், சவால் விடுறதுக்கு சாபம் விடுறதுக்கும் நீ ஒன்றும் பத்தினி கிடையாது. நீ பல பேருக்கு போயிட்டு வந்த எச்ச சோறு நீ. சரியா? கழிச்சு போட்ட எச்சம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு எச்சலையும் பிச்சை. போ, குற்றாலத்தில் குச்சியோடு உனக்கு காத்திருக்காங்களாம். போ, நல்ல குச்சியை விட்டு உன்னை கிண்டி கடாஞ்சு அனுப்புவாங்க. போ.